நதியினில் வெள்ளம் பெருகியது. கரையில் நெருப்பு பற்றியது. இரண்டுக்கும் நடுவே என் பாடு இருதலைக் கொள்ளி எறும்பானது. சோகத்தின் வேகம் நாளுக்கு நாள் ராக்கெட்டானது. சோகத்தின் வேகம் நாளுக்கு நாள் ராக்கெட்டானது. நல்லதை நினைத்து நல்லதையே செய்தேன். நன்றியில்லா மனிதர் முகமே முகமூடி போட்ட முகமே. சூடுகள் ஆயிரம் விழுந்தாலும் என் உள்ளத்து வடுக்கள் மறைந்து விட்டன. பழக பழக பால் புளித்திடும் சிலருடன் பழக பழக நட்பும் புளித்திடும். பழக பழக பால் புளித்திடும் சிலருடன் பழக பழக நட்பும் புளித்திடும். புலம்பும் புலவனிடம் புதிர்கள் ஏராளம். அந்த புதிர்களை உணர வைப்பது வாழ்வின் அனுபவங்களே. தோழியே என் தோழியே உயிர் தோழியே. பள்ளி நாள் தொட்டு கல்லூரி நாள் முடிய உடன் வந்த தோழியே. மலரும் நமது நினைவே மங்காத நினைவு. வீடு மக்கள் கணவன் என்ற உலகத்தில் வந்துவிட்டோம். ஆயினும் துள்ளும் இளமைக்காலம் நினைவை அள்ளும் காலமே. குறும்புத்தனம் எல்லாம் கொட்டம் அடித்த காலமே அந்த கரும்பான காலம். அன்றும் கைகோர்த்தோம் இன்றும் கைகோர்ப்போம். வாழ்க்கை முடியும் வரை கைகோர்த்திடுவோம். நட்பான முழக்கமே உறவான முழக்கத்தையும் வென்றது. கருத்து வேறுபாடு வந்தாலும் உடனே களை எடுப்பது நல்ல நட்பே. சகுனிகள் கலகம் மூட்டினாலும் கலங்காது சவால் எனும் கடலை திவாலாக்குவது நட்பே.